இது வந்துட்டு ஒரு செமனை ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு பேங்க்கு, frozen semen production. Hello மக்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஈச்சங்கோட்டையில் உள்ள உறைவிந்து உற்பத்தி நிலையம், frozen semen production. இது வந்துட்டு ஒரு செமனை ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு பேங்க்கு. இதில் இது உள்ளது என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னாக்க, மருங்குளத்துலேருந்து நீங்கள் வந்துட்டு ஒரத்தநாடு போகிற வழியில் வந்தீங்கனாக்க ஈச்சங்கோட்டை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இந்த இடம் இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் காலேஜ் இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இங்கே இருக்குது. ஃபஸ்ட் இங்கே ஒரு பால் பண்ணை இருந்துச்சு. இந்த காலேஜ் இருக்குல்ல, இந்த காலேஜில் தான் ஃபஸ்ட்டு ஒரு பால் பண்ணை இருந்துச்சு. அப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு கால்நடை வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு இங்கே உள்ள பால் பண்ணையை எடுத்து இங்கே மாற்றினாங்க. மாற்றிட்ட பிறகு இங்கே ஒரு காலேஜ் வந்துச்சு. அதுதான் வந்துட்டு அக்ரிகல்ச்சர் காலேஜ். திருப்பி என்ன பண்ணாங்கனாக்கா இந்த இடத்த வந்துட்டு உறைவிந்து உற்பத்தி நிலையமாக மாற்றிட்டு இங்கே உள்ள கால்நடையை எடுத்து வேற ஒரு இடத்துல மாற்றிட்டாங்க. இப்போ நம்ம வந்துட்டு உறைவிந்து உற்பத்தி நிலையத்தை பற்றி இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
பாருங்கள், இந்த போர்டுலேயே எழுதியிருக்கு எக்ஸோட்டிக் கேட்டில் பிரீடிங் ஃபார்ம், அதாவது அயல்நாட்டு கால்நடை வளர்ப்பு பண்ணை. அதாவது வெளிநாட்டில் உள்ள நல்ல ரக மாடுகளோட ப்ரீடெல்லாம் இங்கே வந்து இம்போர்ட் பண்ணி இந்த இடத்துல வச்சு வளர்க்குறாங்க. வளர்த்து அதுலேருந்து செமனை கலெக்ட் பண்ணி அதை வந்துட்டு ஸ்டோர் பண்ணி திருப்பியும் வந்துட்டு நமக்கு வந்து விற்பனை செய்கிறாங்க. இந்தியாவில் பார்த்திங்கன்னா 56 இடத்துல இந்த ஃப்ரோசன் செமன் ஸ்டேஷன் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 5 இடத்துல இருக்குது. அதாவது தஞ்சாவூரில் வந்துட்டு ஈச்சங்கோட்டையில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஓசூர், ஊட்டி, ஊட்டிலே பார்த்தீங்கன்னாக்கா 2 இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் சென்னையில் ரொம்ப ஃபேமஸான ஒரு இது பார்த்தீங்கன்னாக்கா அலமதி செமன் ஸ்டேஷன், அது வந்து ஏ கிரேட் வாங்கினது. வெளியாட்களை வந்துட்டு உள்ளே அவ்வளோ சீக்கிரம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இது ஏன்னா நோய் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு பகுதி. ஏன்னா வந்துட்டு ஃபாரின் ப்ரீடை இங்கே இறக்கிருக்கிறதுனால டிசீஸு அதிகமாக பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விலங்கினங்கள் வந்துட்டு புது அட்மாஸ்பியர், புதுமையான ஒரு இடத்துல இருக்கிறதுனால டிசீஸ் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு அதுக்கு அட்டாக் ஆகும். அதனால தான் வெளியாட்களை வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இவங்க இந்த செமன் எடுத்து லிக்விட் நைட்ரஜனில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணுறாங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்க 122 மில்லியன் ஃப்ரோசன் செமன் டோஸை வந்துட்டு இவங்க வந்துட்டு தயாரிக்கிறாங்க. அதை வந்துட்டு கேட்டிலுக்கும் பஃபலோவுக்கும் இவங்க வந்துட்டு விற்பனை பண்ணுறாங்க. நம்ம தஞ்சாவூரில் வந்துட்டு என்னென்ன ப்ரீடு கிடைக்கிது அப்படின்னாக்கா உம்பளச்சேரி, ஜெர்சி, ஜெர்சிலே சிபி, முரா அந்த மாதிரி ப்ரீடில் உள்ள டோஸ்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்துட்டிங்கனாக்கா அதிகமாக கிராஸ் ப்ரீடிங் என்ன கிடைக்கிது அப்படின்னாக்கா ஜெர்சி கிடைக்கிது. ஜெர்சி தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
ஜெர்சி பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்க நாட்டு ரகம். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவையான ப்ரீடை செலக்ட் பண்ணி நீங்கள் இங்கே வந்து டோஸ் டேரெக்டாக வந்து வாங்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு டோஸோட ரேட் வந்துட்டு 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதை வந்துட்டு ஸ்டோர் பண்ணுறது வந்துட்டு லிக்விட் நைட்ரஜனில் தான் வச்சு ஸ்டோர் பண்ணுறாங்க டாக்டர்ஸ்லாம். இங்கே உள்ள மாடுகள் எல்லாம் முடிஞ்ச அளவு அவங்க யூஸ் பண்ணிவிட்டு இவங்க வந்துட்டு ஏலத்துக்கு வந்துட்டு விற்றுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு முன்னாடி கூட இவங்க விற்றுருக்குறாங்க. கறிக்காக நிறைய பேர் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. மாட்டு எருவுக்கு வளர்க்குறவங்க கூட வாங்கிட்டு போவாங்க. ஒரு ஒரு மாடும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் மாடு ஒரு 3 மாடு சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். இது எவ்வளோ ஏக்கரில் வச்சு நடத்துகிறாங்கனாக்கா 1000 ஏக்கர் கிட்ட வச்சு நடத்துகிறாங்க இதோட நிலப்பரப்பு. நம்ம வந்துட்டு மாடு செனை பிடிக்கிறதுக்கு டாக்டரை கூப்பிட்டு ஊசி போடுவோம். ஆனால் அந்த ஊசி எங்கேருந்து வாங்குறாங்க, அது எங்கேருந்து தயாரிக்கப்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கனாக்கா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தஞ்சாவூரில் இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஃப்ரோசன் செமன் ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கவர்மெண்ட்டு மாட்டோட இனத்தை பெருக்கி மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்ததுக்காக இந்த மாதிரி இடத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து நம்ம தஞ்சாவூரில் இருக்கிறது நமக்கு ஒரு பெருமை. இது போன்ற பல வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.